முதல் வாசகம் மேலே வெண்ணிலும் மண்ணிலும் கீழே ஆண்டவரே கடவுள் சட்ட நூலிலிருந்து வாசகம் நான்கு முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி நான்கு வரை முப்பத்தொன்பது முதல் நாற்பது வரை மோசே மக்களை நோக்கிக் கூறியது உங்களுக்கு முற்பட்ட பண்டை காலத்தை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் மனிதனை படைத்த நாள் முதல் வானத்தின் ஒரு முனை முதல் மறுமுனை வரைக்கும் எங்காவது எத்தகைய மாபெரும் செயல் நடந்ததுண்டோ அல்லது இதுபோல் கேள்விப்பட்டது உண்டா நெருப்பின் நடுவிலிருந்து பேசிய கடவுளின் குரலொலியை கேட்டும் நீங்கள் உயிர் வாழ்ந்தது போல் வேறு எந்த மக்களமாவது வாழ்ந்ததுண்டா அல்லது உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எகிப்தில் உங்கள் கண்முன்னே உங்களுக்கு செய்த அனைத்தையும் போல சோதனைகள் அடையாளங்கள் அரஞ்செயல்கள் அச்சுறுத்தும் நிகழ்ச்சிகள் மூலம் ஓர் இனத்தை வேறொரு நாட்டினின்று தமக்கென உரிமையாக்கி கொள்ள முன்வரும் கடவுள் உண்டா மேலே வெண்ணிலும் கீழே மண்ணிலும் ஆண்டவரே கடவுள் அவரை தவிர வேறு எவரும் இலர் என இன்று அறிந்து உங்கள் உள்ளத்தில் இருத்தீங்கள் நான் இன்று உங்களுக்கு கட்டரையிடும் அவரது நியமங்களையும் கட்டளை பின்பற்றுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எல்லாம் நலமாகும் மேலும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு எக்காலத்திற்கும் கொடுக்கும் மண்ணில் நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள் ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவனுக்கு நன்றி இரண்டாம் வாசகம் கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையையே பெற்றுக் கொண்டீர்கள் திருத்தூதர் பவுன் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் முதல் வரை சகோதரர் சகோதரிகளே கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள் மீண்டும் அச்சத்திற்கு உள்ளாக்கும் மனப்பான்மையை நீங்கள் பெற்றுக் கொள்ளவில்லை மாறாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையையே பெற்றுக் கொண்டீர்கள் அதனால் நாம் அப்பா தந்தையே என அழைக்கிறோம் நாம் இவ்வாறு அழைக்கும்போது நம் உள்ளத்தோடு சேர்ந்து தூய ஆவியாரும் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்கு சான்று பகர்கிறார் நாம் பிள்ளைகளாயின் உரிமை பேரு உடையவர்களாயிருக்கிறோம் ஆம் நாம் கடவுளிடமிருந்து உரிமை பேரு பெறுபவர்கள் கிறிஸ்துவின் பங்காளிகள் அவருடைய துன்பங்களில் நாம் பங்கு பெற வேண்டும் அப்போதுதான் அவரோடு மாற்றியிலும் பங்கு பெறுவோம் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் தந்தை மகன் தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் இருபத்தெட்டு பதினாறு முதல் இருபது வரை அக்காலத்தில் பதினோரு சீடர்களும் இயேசு தங்களுக்கு படைத்தபடியே கலிலேயாவில் உள்ள ஒரு மலைக்கு சென்றார்கள் அங்கே அவரை கண்டுபணிந்தார்கள் சிலரோ ஐயமுற்றார்கள் இயேசு அவர்களை அணுகி விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது எனவே நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள் தந்தை மகன் தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள் இதோ உலக முடிவு வரை என்னாலும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறினார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உம்மக்கு புகழ்